அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். மீனராசி அன்பர்களுக்கு இந்த பரிகாரம் உடனடியா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையும் திருப்பு முனையையும் ஏற்படுத்தும். உங்க பிரச்சனைகளை தீர்க்க இந்த பரிகாரம் 100% இல்ல 200% பயனுள்ள வகையிலையும் சப்போர்ட்டிவாகவும் இருக்கும். நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்துருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி 1 2 3 4ஆம் பாதங்கள், ரேவதி 1 2 3 4ஆம் பாதங்களை உள்ளடக்கியது மீனராசி. மீனராசிக்கு அதிபதி குரு பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். ஒரு ரூபாயுடைய அருமையும் வலியையும் அதிகமா உணர்ந்தவங்க மீனராசி அன்பர்கள் தான். இந்த ஒரு ரூபாயை சம்பாதிச்சு தன்னை சுத்தி உள்ளவங்களுக்கு கொடுத்துட்டு அந்த ஒரு ரூபாயுடைய சந்தோஷத்தை அனுபவிக்காம அந்த ஒரு ரூபாய்க்காக திரும்ப போராடக்கூடிய ஒரே நபர் மீனராசிக்காரர்கள் தான். அப்பேற்பட்ட மீனராசி அன்பர்கள் நல்லா இருக்கணும். அவங்க வாழ்க்கை 2024 அளவுக்கு மோசமா இருக்கக்கூடாது. 2025ஆம் ஆண்டு பெஸ்டா இருக்கணுங்கிற காரணத்துக்காக இந்த பரிகாரம் வீடியோல கொடுத்திருக்கோம். கண்டிப்பா பயனுள்ள வகையில இருக்கும். ஏன்னா நிறைய மீனராசி அன்பர்கள் மட்டும் இல்லாம மற்ற ராசிக்காரர்களும் இந்த பரிகாரங்களை செஞ்சு பலன் பெற்றிருக்காங்க. இது திடீர்னு தோன்றிய பரிகாரம் கிடையாது. இதிகாச நூல்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. நம்ம முன்னோர்கள் இந்த பரிகாரங்களை செஞ்சு முழுமையா பலன் அடைஞ்சிருக்காங்க. நீங்க வேணா இந்த பரிகாரத்தை பத்தி உங்க தாத்தா பாட்டி மூதாதையர்கள் கிட்ட, உங்க அம்மா அப்பா கிட்ட கூட கேட்டு பாருங்க. நிறைய பேருக்கு இந்த பரிகாரம் தெரிஞ்சிருக்கும். நீங்களும் இந்த பரிகாரத்தை செஞ்சு பலன் பெறுங்க. ஆனா இந்த பரிகாரத்தை எந்த தினத்துல எப்படி பண்ணணும், ப்ராப்பரா எப்படி பண்ணா முழு பலன் கிடைக்கும்ங்கிறத இந்த வீடியோல தெளிவா கொடுத்திருக்கோம். இந்த பரிகாரத்தை கரெக்டா செஞ்சீங்கன்னா இந்த 2025ஆம் ஆண்டுல ஒவ்வொரு மீனராசி அன்பர்களுக்கும் புதிய தெம்பும் தன்னம்பிக்கையையும் கண்டிப்பா கொடுக்கும். ஏன்னா குடும்ப ரீதியாகவும் அதிகமா பாதிக்கப்பட்ட ராசி மீனராசி தான். பினான்ஸ் ரீதியா அதிகமா பாதிக்கப்பட்ட ராசி மீனராசி, ஹெல்த் ரீதியா அதிகமா பாதிக்கப்பட்ட ராசி மீனராசி. மூன்றுமே ஒரு சூழலா இருந்து ஒரு புயல்ல மாட்டிக்கிட்டு தத்தளிக்கக்கூடிய நீங்க ஒரு 5 நிமிஷம் ரிலீஃபா இருக்கணும். ஒரு 10 நிமிஷமாவது உங்களை பத்தி திங்க் பண்ணணும்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா ஒரு 10 செகண்ட் கூட உங்களை யோசிக்க விடாம உங்களுக்கு பிரச்சனை பிரச்சனைன்னு 2024 கொண்டு போயிருக்கும். இந்த பரிகாரம் செய்யறதுக்கு 3 1 ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. அந்த நாணயங்களை நல்லா கழுவி சுத்தம் செஞ்சு வச்சுட்டு மஞ்சள் தண்ணீர்ல நனைச்சி வச்சிருங்க. கூடவே ஒரு வெள்ளை நிற துணி எடுத்து அதுல மஞ்சள் கலந்த தண்ணீர்ல முக்கி எடுத்தீங்கன்னா அந்த வெள்ளை துணி மஞ்சள் நிற துணியா மாறிடும். நேரடியா நீங்க மஞ்சள் நிற துணி எடுத்துக்கிறதுனாலும் ஓகே தான். ஆனா வெள்ளை துணியை நீங்க மஞ்சள் நினைச்சி மஞ்சளாக்குறது இன்னுமே சிறப்பு. இந்த பரிகாரம் செய்யறதுக்கு நீங்க கோவிலுக்கு போகணுங்கிற அவசியம் கிடையாது. வீட்டிலிருந்தே பரிகாரம் பண்ணலாம். நீங்க ஒருவேளை பேச்சுலரா இருக்கீங்க, எங்கேயாவது ரூம் எடுத்து தங்கியிருக்கீங்க, உங்களுக்கு பூஜை அறை இல்லை அப்படின்னா ஜஸ்ட் ஒரு சுவாமி படத்தை வச்சுக்கிட்டு சுவாமி படத்துக்கு முன்னாடி கூட இந்த பரிகாரம் நீங்க செய்யலாம். வீட்டுல பண்றவங்க பூஜை அறையில பண்றது விசேஷம். பெட்ரூம், ஹால் இங்கெல்லாம் பண்ணக்கூடாது, பூஜை அறையில பண்றது விசேஷம். முதல் 1 ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. நீங்க ஆணா இருந்தா உங்க குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு பரிகாரம் செய்ய ஆரம்பிக்கலாம். பெண்ணா இருந்தா உங்க தாய் வழி குலதெய்வம், தந்தை வழி குலதெய்வம், கூடவே கணவன் வழி குலதெய்வம், 3 குலதெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு 1 ரூபாய் நாணயத்தை, முதல் 1 ரூபாய் நாணயத்தை அந்த மஞ்சள் நிற துணியில முடிஞ்சு வைக்க போறீங்க. இது எப்ப பண்ணணும்னா தமிழ் மாதத்தின் இரண்டாவது வியாழக்கிழமை. தமிழ் மாதம் மீன்ஸ் ஜனவரி பிப்ரவரி அது கிடையாது, சித்திரை வைகாசி ஆனி ஆடின்னு வருது இல்லையா, இந்த தமிழ் மாதத்தில் வரக்கூடிய இரண்டாவது வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த பரிகாரம் முதல் 1 ரூபாய் நாணயத்தை நீங்க முடிஞ்சு வைக்கணும். இந்த 1 ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைக்கும் போது நீங்க என்ன வேண்டிக்கணும்னா பினான்சியல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரணும். கடந்த காலகட்டங்கள்ல பினான்சியல் வைஸ் ஏற்பட்ட தோல்விகள், அசிங்கங்கள், அவமானங்கள், பிரச்சனைகள் இது எல்லாமே சரியாகணுங்கிறதுக்காக இந்த முதல் 1 ரூபாய் நாணயத்தை நீங்க முடிஞ்சு வைக்கிறீங்க. இந்த பரிகாரம் செய்யும் போது குருஹோரையா இருந்தா ரொம்ப ரொம்ப சிறப்பு. வியாழக்கிழமை காலையில 6 மணில இருந்து 7 மணி வரைக்கும் குருஹோரை வரும். மதிய நேரமா இருந்தா 1 to 2, இரவு நேரமா இருந்தா 8 to 9 குருஹோரை வரும். வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த குருஹோரையில பண்றது விசேஷம். அல்லது சுக்கிரஹோரையில பண்றீங்கனாலும் ஓகே தான். சுக்கிரஹோரை வியாழக்கிழமை காலையில 9 மணில இருந்து 10 மணி வரைக்கும் இருக்கு. மாலை 4 மணில இருந்து 5 மணி வரைக்கும் வரும். இரவு நேரமா இருந்தா 11 மணில இருந்து 12 மணி வரைக்கும் இந்த சுக்கிரஹோரை வரும். இதுல குருஹோரையில பண்றது விசேஷம், சுக்கிரஹோரையில பண்றீங்கனாலும் ஓகே தான். ஏற்கனவே சொன்ன மாதிரி பணம் சம்பந்தமான பிரச்சனை தீரணும்னு மனதார வேண்டிக்கிட்டு இரண்டாவது வியாழக்கிழமை, மாதத்தின் இரண்டாவது வியாழக்கிழமை அன்னைக்கு குலதெய்வத்தை மனதார வேண்டி நீங்க முதல் 1 ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைங்க. இந்த பரிகாரம் பண்றது உண்மையிலேயே எஃபெக்டிவா இருக்குமானா கண்டிப்பா இருக்கும். ஏன்னா வெள்ளை நிற துணி எடுக்கிறீங்க இல்லையா, வெள்ளை சுக்கிரன் காரகத்துவம், அதை மஞ்சளா மாத்துறீங்க இல்லையா, அது குரு காரகத்துவம். காயினுமே சுக்கிரன் காரகத்துவம் தான். இந்த குரு சுக்கிரன் இணைவுங்கிறது மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும் உங்களுக்கு. 100% இந்த பரிகாரத்தினால பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பரிகாரம் செய்து 48 நாளிலிருந்து 6 மாதத்துக்குள்ளேயே உங்க வேண்டுதல்கள் கண்டிப்பா நிறைவேறிடும். உங்க வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறமா உங்க குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு இந்த நாணயத்தை நீங்க உண்டியல்ல செலுத்திட்டு வந்துடணும். தனியா இந்த நாணயத்தை மட்டும் செலுத்தாம கூட ஒரு பூ வச்சு பூவோடு சேர்த்து இந்த நாணயத்தை நீங்க உண்டியல்ல செலுத்திடலாம். இந்த பரிகாரம் செய்யறதுக்கு 1 ரூபாய் நாணயம் தான் பயன்படுத்தணுமா அப்படின்னா 11 ரூபாய், 101 ரூபாய், 1001 ரூபாய், 10,001 ரூபாய், ஏன் 1,00,001 ரூபாய் கூட நீங்க பயன்படுத்தலாம். இல்லைன்னா இப்போதைக்கு நான் 1 ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைக்கிறேன், என்னுடைய வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறமா சுவாமிக்கு செலுத்தும் போது நான் எக்ஸ்ட்ராவா பணம் செலுத்துறேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டீங்கனாலும் அது உங்க விருப்பம் தான். ஆனா சின்ன அமௌண்ட் பே பண்ணணும், பெரிய அமௌண்ட் பே பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது.
பணம் முக்கியமே கிடையாது. உங்க வேண்டுதல் முழு மனதோட இருக்கணும். உங்க வேண்டுதல் உண்மையா இருக்கணும். முழு நம்பிக்கையோட பக்தியோட இறைவன் மேல எந்த அளவுக்கு முழு நம்பிக்கையோட இந்த பரிகாரம் பண்றீங்கிறது தான் முக்கியமே தவிர, பணம் பெரிய பணம் போடுறேன், சின்ன பணம் நான் இதுக்கு ஸ்பெண்ட் பண்றேன் இந்த பரிகாரத்துக்குங்கிறது அவசியமே கிடையாது. இது பண பிரச்சனை மட்டும் இல்லை, லோன் இருக்கு, கடன் நிறைய இருக்கு, அதே மாதிரி நகை அடமானத்துல இருக்கு, அதை மீட்கணும், கடன் கழுத்தை நெரிக்குது, தவறான முடிவு கூட எடுத்துடலான்னு நிறைய பேர் நினைக்கலாம். ஒரு சிலருக்கு வீடு அடமானத்துல இருக்கலாம், ஒரு 50 ரூபாய் பணம் கூட கையில இல்லாம இருக்கலாம். இது மாதிரி எந்த ஒரு சூழ்நிலையிலும் இந்த பரிகாரத்தை நீங்க தைரியமா செய்யலாம். கண்டிப்பா ரிசல்ட் உங்களுக்கு சாதகமா தான் இருக்கும். இப்படி பண்ணீங்கன்னா பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் சரியாயிடுங்கிறத முழு மனதோட 100% நீங்க நம்பலாம். அடுத்து இரண்டாவது 1 ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. இந்த இரண்டாவது 1 ரூபாய் நாணயம் எதுக்குன்னா, உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கல, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஹெல்த் இஷ்யூஸ் ரொம்ப படுத்துது, சொந்த வீடு இல்லை, வாகனத்தை அடமானத்துல வச்சிருக்கீங்க, தாய் தந்தையோட பிரச்சனை, பசங்க உங்க பேச்ச கேட்கல, உங்க வாழ்க்கையில எத்தனை முறை யாரை நம்பினாலுமே எல்லாரும் உங்களை ஏமாத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு சூழ்நிலையையும் உடைக்கக்கூடிய பரிகாரமா இந்த இரண்டாவது பரிகாரம் இருக்கும். இந்த இரண்டாவது 1 ரூபாய் நாணயம் முடிஞ்சு வைக்கிறதுக்கு சிறப்பான தினம் எதுன்னா செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வைத்தீஸ்வரனை மனதார நினைச்சுக்கோங்க. அதுவும் தமிழ் மாதத்தினுடைய முதல் செவ்வாய்க்கிழமை. இந்த தமிழ் மாதத்தின் முதல் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வைத்தீஸ்வரனை மனதார நினைச்சுக்கிட்டு இந்த இரண்டாவது 1 ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைங்க. இந்த வைத்தீஸ்வரன் உங்களுக்கு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மட்டும் இல்ல, சொந்த வீட்டுக்கான அமைப்பையும் கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் எல்லாத்தையுமே சரி பண்ணி கொடுத்துருவாருங்கிறது தான் உண்மை. வைத்தீஸ்வரனை நம்பும் போது உங்க வாழ்க்கையில பணம் பொருள்ங்கிறத தாண்டி ஒரு சந்தோஷம்ங்கிறது கிடைக்கும். நிறைய மீனராசி அன்பர்களுக்கு வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு போயிட்டு வந்து குழந்தை பாக்கியம் கூட கிடைச்சிருக்கு. வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு போயிட்டு வந்த நிறைய பேருக்கு இன்னைக்கு வாழ்க்கை மட்டும் இல்ல, சொல்ல போனா அவங்களுடைய குலம் வம்சம் எல்லாமே நல்லா இருக்கு. அவ்வளவு ஒரு பெஸ்டான சில விஷயங்கள் வைத்தீஸ்வரன் கிட்ட இருந்து நிறைய மீனராசி அன்பர்களுக்கு கிடைச்சிருக்குங்கிறது தான் உண்மை. சோ மீனராசி அன்பர்கள் ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி, தமிழ் மாதத்தின் முதல் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வைத்தீஸ்வரனை நினைச்சு இரண்டாவது 1 ரூபாய் நாணயத்தை உங்க பிரச்சனைகள் தீரணும்னு வேண்டிக்கிட்டு இந்த நாணயத்தை முடிஞ்சு வைங்க. அடுத்து மூன்றாவது 1 ரூபாய் நாணயம் எடுத்துக்கோங்க. மீனராசி அன்பர்களுக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு. மனசுல என்ன நினைக்கிறோங்கிறத யார்கிட்டயுமே சொல்ல மாட்டாங்க. மனசுக்குள்ள நிறைய ஆசைகள், யோசனைகள், நிறைய எண்ண ஓட்டங்கள் அதிகம் இருக்கும். அந்த மாதிரி விஷயங்களை சொல்லாமலே மறைச்சி வாழ்க்கையை கொண்டு போயிடுவாங்க. சில மீனராசி அன்பர்களுக்கு எதுவுமே நமக்கு நடக்காது, நமக்கு அந்த அமைப்பே கிடையாது, நமக்கு பாக்கியமே கிடையாது அப்படின்னு நினைச்சிருவாங்க.
ஆனா உங்களுக்கு தான் எல்லாமே நடக்கும் அப்படின்னு சில காலம் கழிச்சு தான் உங்களுக்கு தெரிய வரும். அதை தெரிய வைக்கிறதுக்கு தான் இந்த மூன்றாவது ஒரு ரூபாய் நாணயம். உங்க மனசுல இருக்கக்கூடிய ஆசை, ஏக்கம், ரகசியம், அந்தரங்கம்னு கூட வச்சுக்கோங்களேன், அது நிறைவேறணுங்கிற எண்ணத்தோட இந்த மூன்றாவது ஒரு ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைங்க. இந்த மூன்றாவது ஒரு ரூபாய் நாணயம் எப்ப முடிஞ்சு வைக்கணும்னா மாதத்தின், அதாவது தமிழ் மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த மூன்றாவது ஒரு ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைக்கணும். மாலை நேரத்துல இந்த ஒரு ரூபாய் நாணயம் முடிஞ்சு வைக்கணும். இந்த பரிகாரம் செய்யும் போது நீங்க மனசுல என்ன வேண்டிக்கணும்னா, உங்க வாழ்க்கையில நடக்காத சில விஷயங்கள், நீங்க எதிர்பார்த்த சில விஷயங்கள் ஆனா நடக்காம போயிருக்கும், தோல்வியுற்ற சில விஷயங்கள், அவமானங்கள், அசிங்கங்கள், அது எல்லாமே மாறி உங்க மனசுல நினைத்த விஷயங்கள் நிறைவேறணுங்கிறதுக்காக தான் இந்த மூன்றாவது பரிகாரம். இந்த மூன்றாவது நாணயத்தை முடிச்சு வைக்கும் போது உங்க இஷ்ட தெய்வமா முருகப்பெருமான நினைச்சுக்கோங்க. மீனராசி அன்பர்களுக்கு முருகன் அவ்வளவு பெஸ்டான ஒரு தெய்வம். முருகனை நினைச்சுக்கிட்டு இந்த மூன்றாவது ஒரு ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைங்க. உங்க மனசுல நீங்க நினைச்சிட்டு இருக்கக்கூடிய, வேண்டி இருக்கக்கூடிய, எதிர்பார்க்கக்கூடிய, ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களும், ஏன் இன்னும் சொல்ல போனா உங்க வாழ்க்கையில நடக்காத ஒரு உண்மையான விஷயம், நியாயமான விஷயம் நடக்கணும்னு வேண்டிக்கோங்க, கண்டிப்பா நடக்கும். முடிஞ்சு வச்சு அதுக்கப்புறமா உங்க வேண்டுதல் நிறைவேறியதற்கு பின் எந்த முருகனை நினைச்சு நீங்க வேண்டுறீங்களோ அந்த முருகன் ஆலயத்திற்கு சென்றுதான் இந்த நாணயத்தை நீங்க உண்டியல்ல செலுத்தணும். உதாரணத்துக்கு பழனி முருகனை நினைச்சு நீங்க இந்த வேண்டுதல் பண்றீங்க அப்படின்னா, வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறமா உங்க வீட்டு பக்கத்துல இருக்க ஏதோ ஒரு முருகன் ஆலயத்துக்கு போயிட்டு இந்த நாணயத்தை திரும்ப செலுத்தக்கூடாது. பழனிக்கு வேண்டுனீங்கன்னா பழனிக்கு தான் செலுத்தணும். எந்த முருகரை நினைச்சு வேண்டிக்கிறீங்களோ அந்த முருகன் கோவில தான் திரும்ப செலுத்தணும். இந்த பரிகாரங்களை செய்யுங்க. வாழ்க்கை வளமானதா மட்டும் இல்ல, எதிர்பார்த்ததை தாண்டி வெற்றிகரமா இருக்குங்கிறத நிச்சயமா நீங்க நம்பலாம். நீங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணி பாருங்க. 48 நாட்கள்ல இருந்து 6 மாதத்துக்குள்ள நல்ல பலன் கிடைக்கும். இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். மற்றவங்களுக்கும் பயன்படணும்னு நினைச்சீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்க பயன்பெற்றா அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.